நவம்பர் இருபத்தாறு புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசமைப்புச் சட்டத்தினை அரங்கேற்றம் செய்த நாளில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் காஞ்சி மாநகரில் உள்ள பழைய இரயில்வே சாலையில் அமைந்துள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட பொறுப்பாளர் கே எம் அருள் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்புச் சட்டத்தினை பாதுகாத்திட உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் காஞ்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி கார்த்திகேயன், காஞ்சி மாவட்ட வழக்கறிஞர் பி ரஞ்சித், மாவட்ட பொறுப்பாளர் சி எம் சி அம்பேத்கர் சீனு, வதியூர் ப பிரபு, இளங்கவி சி கன்னியப்பன், காஞ்சி மாவட்ட பாம்ச பரமசிவம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.